நாம் எல்லாம் இந்த மார்க்கத்தை எடுத்து படித்து வந்தவர்கள் கிடையாது. இந்த மார்க்கத்தை நம்முடைய பெற்றோர்கள் மூலியமாக அல்லாஹ் நம்மை இந்த மார்க்கத்திற்காக தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அந்த அன்பளிப்புக்காக நாம் வாழும் காலம் முழுவதும் அல்லாஹ்விற்கு புகழ்ந்து கொண்டே அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருந்தாலும் அந்த ஒரு அன்பளிப்புக்கு ஈடாகாது. இது போன்று பல்வேறு அன்பளிப்புகளை அல்லாஹ் இந்த உலகத்தில் மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை தன்னுடைய சோதனைகளால் சூழ்ந்திருக்கின்றான். இந்த உலகம் என்பதே ஒரு சோதனையின் களம்தான் என்பது நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கின்ற ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அதை தான் குர்ஆனிலே சொல்லுகின்றான். உங்களை படைத்தேன், உங்களை சோதிப்பேன் என்றுதான் அல்லாஹும் பேசுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை தான் சொல்கின்றார்கள். லா யஸாலு முஃமினு வல் முஃமினா, இறை நம்பிக்கை கொண்ட ஆணாக இருந்தாலும் இறை நம்பிக்கை கொண்ட பெண்ணாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களை சோதித்துக் கொண்டே இருப்பான். எதுவரை? ஹத்தா யல்கல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே திரும்பி செல்லக்கூடிய வரை, உங்களுக்கு மரணம் வரும் வரை அல்லாஹ் உங்களை மாறி மாறி சோதனை செய்து கொண்டே இருப்பான். அதில் யார் பொறுமையோடு இருந்து வெற்றி அடைகின்றார்களோ, அல்லாஹ்வை மாத்திரம் இந்த உலகத்தில் நம்புகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். அவர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் வெகுமதிகளை நல்குவான். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு சோதனையிலிருந்து மட்டும் இந்த உலகத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்தார்கள். இந்த உலகம் என்பதே ஒரு சோதனையின் களம்தான். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதரும் அறிவிக்கின்றார்கள். இதா ஹப்பல்லாஹு கௌமன் இப்தலாஹு, அல்லாஹ் உங்களை நேசித்தால் உங்களை சோதிப்பான் என்றுதான் அல்லாஹ்வுடைய தூதரும் அறிவிக்கின்றார்கள். ஆனால் அதே நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஒரு காரியத்தில் இருந்து மட்டும் இந்த உலகத்திலே அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பிரார்த்தனை செய்தார்கள், பாதுகாப்பு தேடினார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு சபையிலே அமர்ந்தாலும் ஒரு பிரார்த்தனை செய்வார்கள், ஒரு பெரிய ஒரு பிரார்த்தனை. அல்லாஹும்ம அக்ஷிம் லனா மின் ஹஷியதிக மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மஆசி என்று தொடரக்கூடிய ஒரு நீண்ட ஒரு பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையில் ஒரு பகுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பார்கள், அல்லாஹும்ம அல்லாஹ்வே, லா தஜஅல் முஸீபத்தனா ஃபீ தீனினா, உன்னுடைய மார்க்கத்தை கொண்டு நீ எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். நாங்கள் அனைவரும் உன்னுடைய மார்க்கத்தை ஏற்று உன்னுடைய மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே உன்னுடைய மார்க்கத்தை வைத்து நீ எங்களை சோதித்தால் நாங்கள் உன்னுடைய மார்க்கத்தை விட்டு வெளியேறி ரித்தத்துகளாக, முர்த்தத்துகளாக, பாவிகளாக மாறிவிடுவோம் யா அல்லாஹ் என்பதாக அதிகம் பிரார்த்திப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியும் அதை தான் அறிவிக்கின்றார்கள். எப்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய வீட்டிற்கு வருகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் ஒரு பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக, உள்ளங்களை புரட்டக்கூடிய நாயகனே, என்னுடைய உள்ளத்தை நீ இந்த மார்க்கத்தில் நீ சிறப்பிப்பாயாக.
நான் ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இந்த பிரார்த்தனையை அதிகமாக செய்கின்றீர்களே, என்ன காரணம் என்பதாக. அப்போது அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதர்களின் உள்ளத்தை தனது இரண்டு விரல்களுக்கு மத்தியில் வைத்திருக்கின்றான். இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களின் உள்ளத்தை தனது இரண்டு விரல்களுக்கு மத்தியில் வைத்திருக்கின்றான். தான் நாடியவர்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் முஃமின்களாக வாழ்ந்து முஃமின்களாக மரணிக்கவும் செய்வான். ஆனால் தான் நாடியவர்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் அவர்கள் முஃமின்களாக மரணிப்பதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வே அவர்களை இந்த மார்க்கத்தை விட்டு வெளியாக்கி விடுவான் என்பதாக சொன்னார்கள். உண்மையிலும் அதுதான். மனிதர்களாகிய நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் புரட்டி கொண்டே இருப்பான். நாம் காலையில் எழும்போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தீன், ஒரு ஈமானிய உறுதி மாலை நேரத்தை அடையும் பொழுது நம்மிடத்தில் இருக்காது. காரணம், இந்த உலகத்தினுடைய சோதனைகள், அல்லாஹ் கொடுக்கின்ற இந்த சோதனைகளில் மூழ்கி அதை அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டு நம்மை திருப்பி விடுகின்றது. இன்னும் இது போன்ற ஈமானிய இஸ்லாமிய சொற்பயிற்சிகளை கேட்கும் போது நமக்கு வரக்கூடிய ஒரு தக்குவா, ஒரு இரையச்சம், இதிலிருந்து விடைபெற்று செல்லும் பொழுது அதையும் இங்கே விட்டு விட்டு சென்று விடுவோம். அதுதான் ஒரு மனிதனுடைய யதார்த்த குணமாக, இயல்பாக இருந்து கொண்டிருக்கின்றது.